ஃப்ரெண்ட்ஸ், India Exim வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஃப்ரெஷர்ஸும் இதுக்கு எலிஜிபிள் தான். பர்மனன்ட் government job தான். உங்களுக்கு போஸ்டிங் வந்து நம்ம தமிழகத்தில் தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்டீன்த் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So India Exim பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் ஃபிஃப்டீன்த் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் டென்டேட்டிவாக உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து எப்போ இருக்குன்னா மே மந்த் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் எந்தெந்த கேட்டகரியில் வந்து எடுத்திருக்காங்கன்னா, ஸோ மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கிற கேட்டகரி, அதுக்கப்புறம் டெப்டி மேனேஜர், சீஃப் மேனேஜர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. இதில் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் இருக்குது பற்றில அந்த கேட்டகரிக்கு மட்டும் வந்து இருபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் Freshers எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டெப்டி மேனேஜருக்கும் சீஃப் மேனேஜருக்கும் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு அதில் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. Digital technology, research and analyse, Rajapaksa, legal, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கில் வந்து டிஜிட்டல் டெக்னாலஜிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் கூட நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கிராஜுவேட் டிகிரி ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு எம்சிஏ நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனர் ரிசர்ச் அண்ட் அனலைஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் எக்கனாமிக்ஸ் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு போஸ்ட் கிரா போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனர் ராஜபக்சக்கு வந்து பாருங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து ஹிந்தி வித் இங்கிலீஷ் முடிச்சவங்க, இல்லைனா வந்து மாஸ்டர் டிகிரிலே வந்து இங்கிலீஷ் வித் ஹிந்தி முடிச்சவங்க, இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் எய்தராக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிலே லீகல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கிராஜுவேட் டிகிரியில் லாவோ இல்லைனா எல்எல்பி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து டெப்டி மேனேஜர் இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு one year experience, ten year எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் இந்த கேட்டகரிக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ ஏஜ் லிமிட் வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்க்கு வந்து பாருங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி ஒன்று வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இடபிள்யூஎஸ் யூஆராக இருந்தால் இருபத்தெட்டு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே டெப்டி மேனேஜருக்கு வந்து ஓபிசிக்கு வந்து முப்பத்தி மூணு, இடபிள்யூஎஸ் யூஆருக்கு வந்து முப்பது வயசு கொடுத்துருக்காங்க. சீஃப் மேனேஜருக்கு வந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு பத்து வருஷம் வந்து பார்த்தோன்னா அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் இனிஷியலாக வந்து உங்களுக்கு வந்து ட்ரைனிங் சேலரி வந்து பாருங்கள் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான ட்ரைனிங் சேலரி வந்து இருக்கும். மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இனிஷியலாக உங்களுக்கு ஒன் இயர் வந்து ட்ரைனிங் பீரியட் இருக்கும். அந்த ட்ரைனிங் பீரியட் அப்போ வந்து உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து மந்த்லி ஸ்டைஃபன் வந்து வரும். நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அந்த ட்ரைனிங் அப்படின்னா வந்து பாருங்கள் உங்களுக்கு டெப்டி மேனேஜர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. அதாவது ஜூனியர் மேனேஜ்மெண்ட் இதில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் இருக்கும். அதில் வந்து டெப்டி மேனேஜராக நீங்கள் வந்து இருப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு சேலரிலாம் வந்து உங்களுக்கு வேறு லெவலில் வந்து வரும். இதில் நீங்கள் டெப்டி மேனேஜருக்குலாம் வந்து பாருங்கள் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து சேலரி. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். சீஃப் மேனேஜருக்கு வந்து எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா சேலரி. இதுக்குமே வந்து அலவன்ஸ் வந்து உங்களுக்கு நிறையா வந்து வரும். ஸோ இந்த கேட்டகரிக்கெலாம் நான் சொன்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. மீதி மேலே இருக்கிற அந்த மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்க்கு மட்டும் Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் அறநூறுபா வந்து fees. S C S T P W D E W S female கேட்டகரிக்கு நூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ ரிட்டன் எக்ஸாம் நான் சொன்ன பற்றில அதுக்கு வந்து பாருங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். பார்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ கம்பல்சரி கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் நாலேஜில் வந்து இருக்கும். அதாவது உங்களுக்கு சப்ஜெக்ட் ஓரியன்டான கொஸ்டின்ஸ் வந்து வரும் நாற்பது மார்க்கு. அதே பார்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. அதில் ஆறு வந்து நீங்கள் எடுத்திருந்தாலே ஆறு கொஸ்டின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணாலே போதும். ஏதோ ஒரு ஆறு வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அறுபது மார்க் வந்து இருக்கும். ஸோ டோட்டலாக ஹண்ட்ரட் மார்க் வந்து இதை வச்சு தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஃபைனல் இன்டர்வியூமே வந்து இருக்கும். ஸோ அதில் வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்குமே வந்து ஸோ செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து உங்களுக்கு இன்டர்வியூவில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணணும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணணும், அதை வந்து எப்படி நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் சென்டர்னு பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு சென்னை தான் வந்து இருக்கும். நீங்கள் சென்னையிலே போய் இதுக்கான எக்ஸாமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா போஸ்டிங்குமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு சென்னையில் தான் வந்து மோஸ்ட்டாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.